அன்னை தமிழ் மொழியே, அன்னை தமிழ் மொழியே, அடியேன் வணங்குகிறேன். உன்னை புகழ்வதினால் உயர்வு கிடைக்கிறது. இந்த மண்ணை பார்க்கிறேன் மாயையால் அழிகிறது. தன்னன் தமிழ் மொழியில் தாகமாய் பேசிட்டால் கன்னத்தில் அறைந்தது போல் கடுப்பாய் பார்க்கிறார். தன்னன் தமிழ் மொழியில் தாகமாய் பேசிட்டால் கன்னத்தில் அறைந்தது போல் கடுப்பாய் பார்க்கிறார். ஆனாலும் தமிழே அழிவு உனக்கில்லை. களப்பிரர்கள் காலத்தில் உன்னை காணாமல் செய்வதற்கு குழப்பவாதிகள் பல குதர்க்கத்தை செய்த போதும் முத்தமிழாய் வடிவெடுத்து முகிழ்த்து வந்தவள் தாயே, இந்த கலியுகத்திலா நீ காணாமல் போய்விடுவாய். அன்னை தமிழ் மொழியே அடியேன் வணங்குகிறேன். சங்கத்தில் அமர்ந்தவளே, நிலைத்தே நிற்கும் சரித்திரத்தை படைப்பவளே, தங்கத்தை போன்றவளே, தரித்திரத்தை களைபவளே, வங்கத்தின் கடற்பரப்பாய் வானளவு இலக்கியத்தை எங்கும் தந்தவளே, ஏகாந்தம் பெற்றவளே, கண்ணல் தோற்றுவிடும் கற்கண்டு பொய்யாகும், உன்னில் கலந்து விட்டால் ஒரு கோடி இன்பம் வரும். உன்னில் கலந்து விட்டால் ஒரு கோடி இன்பம் வரும். எண்ணம் கலந்தவளே, எழிலார்ந்த தமிழ் தாயே, கண்ணதாசனது கவியரங்கில் நடம்புரிவாய். பாகை கண்ணதாசனது கவியரங்கில் நடம்புரிவாய். கவியரசர் கண்ணதாசன் மண்டபத்தில் காவியத் தமிழாய் அருள் புரிவாய். நதி கடந்து கடல் கடந்து நடந்து வரும் தைமகளை வரவேற்க மதிமுகம் தொலைக்காட்சி நடத்தும் மகத்தான கவியரங்கம். புதியதோர் உலகம் காண புறப்பட்ட கவியரங்கம். சல்லிக்கட்டு பேரவை நடத்தும் பண்பாட்டு கவியரங்கம். துள்ளி குதிக்கும் சொற்களால் தூயதமிழ் கவியரங்கம். வெள்ளப்பாகாய் கரும்பாய் இனிக்கும் உள்ளம் மகிழ நேயர்களுக்கு உண்மை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். புத்தாடை தனையுடுத்தி புத்தாடை தனையுடுத்தி பூவையர்தம் கூந்தலிலே கொத்தாக மலர் சூட்டி கோலம் ஒன்றை வாசலிட சித்தானை போல் அசைந்து சிறப்பாக நடந்து வரும் புத்தாண்டு தைமகளே புறப்பட்டு நீ வருக. வேப்பமர பூச்சரமும் வீதி எங்கும் காட்சி தர தோப்பு வளர் மாமரப்பு தொலைவிருந்து கண்கவர நாற்புறமும் தென்னை மர நற்தோகை சலசலக்க பார்த்து வரும் பொங்கலே பலர்காண நீ வருக. மஞ்சள் வளர்செடியும் மனம் கவரும் பூச்சரமும் கஞ்ச மலருடனே கலந்து எங்கும் தோரணமாய் வஞ்சி அவளைத்தான் வரவேற்று காத்திருக்க கொஞ்சும் தமிழ் தையே கோலமுடன் வருக வருக. சங்கை எடுத்தூதி சாத்திரங்கள் பல பார்த்து எங்கும் புது பானை ஏற்றி அதில் பொங்கலிட்டு நன்கு படைத்திடவே நாடிடுவோர் இடம்பெறவே தங்கத் தமிழ் தைதான் தான் அசைந்து வருகின்றாள். தங்கத் தமிழ் தைதான் தான் அசைந்து வருகின்றாள். தேங்காய் உடைத்து வைத்து தீங்கனிகள் பொங்கலுடன், தேங்காய் உடைத்து வைத்து தீங்கனிகள் பொங்கலுடன் பூங்கா வனம் பொய்கை பூத்த மலர் சேர்த்து வைத்து பாங்காய் தை பெண்ணை பார்க்க மக்கள் ஆசை கொள நீங்கா அழகுடைய நீள்விழியால் வருகின்றாள். நீங்கா அழகுடைய நீள்விழியால் வருகின்றாள். சென்னல் அரைத்து வந்து சேர்த்த புது பச்சரிசி கண்ணல் புதுவெல்லம் கலந்ததுடன் பருப்பிட்டு பொங்கல் படைத்திங்கே பூத்துவெளி காத்திருக்க எங்கள் மனம் கழிக்க எழிலார்ந்த தைமகளே ஏற்றுக்கொள்ள நீ வருக. சித்திரைதான் முதல் மாதம், சேர்வதுதான் பிற மாதம். பத்திரமாய் இப்படித்தான் பல பேரும் சொன்னாலும் புத்தாண்டின் பொலிவெல்லாம் பூத்து குலுங்குவது தைத்திங்கள் பிறந்ததும் தான் தரணி இதை மறுக்காது. சித்திரைதான் முதல் மாதம், சேர்வதுதான் பிற மாதம். பத்திரமாய் இப்படித்தான் பல பேரும் சொன்னாலும் புத்தாண்டின் பொலிவெல்லாம் பூத்து குலுங்குவது தைத்திங்கள் பிறந்ததும் தான் தரணி இதை மறுக்காது. ஈராயிரம் ஆண்டின் முன் ஈராயிரம் ஆண்டின் முன் எடுத்த நம் பொங்கல் விழா பேரான பண்பாட்டின் பெரும் பிரதிபலிப்பு. சீரான தை மாதமே ஆண்டின் முதல் மாதம் என நேராக இருந்ததனை நிறைவான இலக்கியங்கள் நிறைந்த வழி அறிகின்றோம். ஓரணாவை ஈரணாவை கேள்விப்பட்டோம், காலனாவை எட்டனாவை கண்டுணர்ந்தோம். தாரணியில் கொரோனாவாம் கொள்ளை நோய்தான் தரிகட்டு மக்களினை வதைக்குதையா. போரிதனிலே நிமிர்ந்திருந்த தமிழன் என்று புறமுதுகு காட்டிடவே வைத்ததையா. வேரறுந்த மரமாக விழுதல் கண்டு வெம்பிடுதே நம் இதயம் என்ன சொல்வேன்.
கொரோனாவின் கோரப்பிடி கொடுமையெல்லாம் ஒளிந்திடவும், பாரெல்லாம் பசுமை வளம் பைந்தமிழாய் பெருகிடவும், வேரெல்லாம் அன்பு மழை விளைந்து புகழ் சேர்ந்திடவும், தாரணியை மகிழ்விக்க தங்கத்தையே நீ வருக. பற்பளவும் தந்தருள பாரினிலே வருகை தந்து அற்புதமாய் எழில் தவழும் ஆனந்த தைமகளை இப்புவியோர் பொங்கலிட்டு இன்முகமாய் வரவேற்க பொங்கலோ பொங்கல் என்று பொங்கலோ பொங்கல் என்று புது தையை வரவேற்க ஐங்காப்பியமாய் ஐவர் இங்கே வருகை தந்தார். ஐங்காப்பியமாய் ஐம்பெரும் காப்பியமாய் ஐவர் இங்கே வருகை தந்தார். பஞ்சாமிர்தமாய் பைந்தமிழை தருவார்களா? பஞ்சாமிர்தமாய் பைந்தமிழை தருவீர்களா? பஞ்சசீல கொள்கைகள் பகிர்ந்தளித்து தருவீர்களா? நெஞ்சு நிறை ஐங்குறு நூறாக நிறைந்து புகழ் சேர்ப்பீர்களா? இல்லை அஞ்சும் கொரோனாவை வெல்ல ஆரூடம் சொல்வீர்களா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பூந்தமிழ் கவிஞர்களை வரவேற்போம். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பூந்தமிழ் கவிஞர்களை வரவேற்போம். சூரிய பொங்கல், இளையோர் பொங்கல், தையலர் பொங்கல், உழவு பொங்கல், பண்பாட்டு பொங்கல் என ஐவகை பொங்கலிட்டு அரங்கிற்கு வந்த கவிஞர்களே, அரங்கம் இனி உங்கள் வசம். அரங்கம் இனி உங்கள் வசம். அழகு கவிதை தரப்போகிறீர்கள், இது நிசம். அரங்கம் இனி உங்கள் வசம். அழகு கவிதை தரப்போகிறீர்கள், இது நிசம். முதலில் சூரிய பொங்கலை அழைப்போம். உலகை கண்விழிக்கச் செய்யும் உத்தம சூரியன், உலகை கண்விழிக்கச் செய்யும் உத்தம சூரியன், உயர் பண்பாட்டின் அடையாளம் உதயசூரியன். உலகை கண்விழிக்கச் செய்யும் உத்தம சூரியன், உயர் பண்பாட்டின் அடையாளம் உதயசூரியன், வளங்கள் தந்தருளும் வானத்து சூரியன், வழி வழியாய் ஒளி சிந்தும் வள்ளல் சூரியன். நிலங்கள் பொழுதுகள் உறவாக, நிலங்கள் பொழுதுகள் உருவாக நித்தம் நித்தம் உதிக்கும் சூரியன். தீமையை பொசுக்கி நன்மையை வழங்கும் திக்கட்டும் நிறைந்த எழிற் சூரியன். அந்த சூரியனை, அந்த சூரியனாம் ஞாயிற்றினை ஞாயிறு போற்றுதும் என்று அடிகள் இளங்கோ அடியெடுத்து வாழ்த்தினார். இங்கே சூரிய பொங்கல் வைக்க சீரிய கவிஞர், புரட்சி கவிஞர் பாவேந்தர் பெயர் தாங்கிய பாரதிதாசன் வருகின்றார். சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன் பட்டி தந்த சாத்தை கவிஞர் இவர். கைதட்டலாமே.
சிவகங்கை மாவட்டம் தந்த சாத்தரசன் பட்டி தந்த சாத்தை கவிஞர் இவர். வேர்த்து விறுவிறுக்கும் உழைப்பின் உன்னதம் பற்றியும் ஆர்த்து வரும் சூரியனின் ஆயிரம் பெருமை பற்றியும் சேர்த்து கவி படைக்க செழுந்தமிழ் புலவன் பாரதிதாசனே வருக, பாரதிதாசனே வருக, உன் சிந்தை நிறை கவிதையை தருக.
பொதிகையிலே பிறந்து பார் சிறக்க வந்தவளே, தத்தி தத்தி ஓடி வந்து தித்தித்து நின்றவளே, கனிமொழி பேசி என் மனம் கொள்ளை கொண்டவளே, புலவனின் நாவிலிருந்து புள்ளுக்கும் வீரம் கற்றுத்தந்தவளே, முத்தமிழே முக்கணியே முத்தான என் தமிழ் வணக்கம்.
அருமை அருமை. ஆ
கன்னித்தமிழை கனிவாய் சொல்லும், கன்னிகள் குறையாமல் கவிதை வெள்ளம் சொல்லும் கவியரங்க நடுவரே, கவியரசர் பெயர்தாங்கி கண்ணதாசராய் வலம் வரும் எம் கவிக்குயிலே, எம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் எம் மண்ணின் மைந்தரே, பாகை கண்டெடுத்த பாகை தாசரே, பைந்தமிழ் சாரதியே வணங்குகிறேன் உம்மை.
ம்
மதிமுகம் நடத்தும் மதிமுகம் நடத்தும் மதிநிறையும் கவிதை அரங்கம்.
அருமை. ஆ
மதியோடு உள்ளவர்க்கே வாய்ப்பு வழங்கும் மதிமுக நேயர்களுக்கு மீண்டும் ஒரு பொங்கல் வாழ்த்து. சூரிய பொங்கல், உதய சூரிய பொங்கல்.
ம்
தமிழர் இன்பம் பெறுக, துன்பம் அகல ஆதியாய் உதிக்கும் ஆதவனே, உலகை ஆதிக்கம் செய்யும் உனக்கு மட்டும் உலகத் தமிழர் ஒன்று கூடி, உனக்கு மட்டும் உலகத் தமிழர் ஒன்று கூடி ஆதிக்க வெறிமாய்க்க ஜாதி மத வெறி சாய்க்க வைக்கின்றோம் சூரிய பொங்கல். சுட்டுவிடு சுடரொளியால் சுட்டுவிடு தீமைதனை சுட்டுவிடு, பொங்கிவிடு பொங்கிவிடு கிழக்கு முகம் சிவந்தே, தமிழர் நலம் காக்க எழுந்துவிடு எந்தமிழர் வாழ்வதற்கே எழுந்துவா கதிர்ச்செல்வனே. தமிழர் வாழ்வதற்கே தன்னலம் நீக்கி இன்பம் தலைத்தோங்க இளங்கதிர் எழுந்தான். இன்பம் தலைத்தோங்க இளங்கதிர் எழுந்தான் யாரை பார்க்க?
சரி.
தைத்திங்கள் முதல் நாள் தமிழர் திருநாள் என்பார். தைமகளை வரவேற்க பொங்கி வந்தாயோ சூரியனே. சூரிய பொங்கல் ஒன்றை சுதந்திர பொங்கலையும் நீ கண்டவன். மலர்ந்தது சுதந்திர பொங்கல் காண வருக சுதந்திர சூரிய கோமானே.
உமக்கு யாரும் வைத்ததில்லை பொங்கல், நாம் தமிழராய் வைக்கின்றோம் சூரிய பொங்கல், நாம் தமிழராய் வைக்கின்றோம். காலையில் பூத்து கட்டழகு காட்டி கோலக்கதிர்கள் வீசி வயல்வெளியில் சிதறிய காய்கதிர் செல்வனே, உமக்கு நன்றியாய் நடத்துகின்றோம் பொங்கல் ஒன்றை, சூரிய பொங்கல் ஒன்றை. ஒளிக்கடலே நீ இருட்கடலை நீக்கி புதுமுகம் காட்டி ஆயிரம் கதிர்க்கைகள் நீட்டி அருட்பெரும் ஜோதியாய் வருகின்றாய், எம் வள்ளலாராய் வருகின்றாய். ஆண்டுக்கு ஒரு நாளே தைமகளின் வீட்டில் விருந்துண்டு மாலை வரை நீ நடந்தது நடந்ததுண்டு, மறையவில்லை மறைக்கப்பட்டாய் பூமியாலே. நீ உதித்தது உதித்தது போல் இருக்கிறாய், மறையவில்லை பூமியாலே மறைக்கப்படுகின்றாய்.
ஆ
அகிலமெல்லாம் தங்கக்கோலம் பூண்டு சிங்கக்கதிராய் எழுந்தாய், சங்கத்தமிழ் பாடி உடல் சுகம் தந்தாய். சூரிய குளியலிலே தீரும் நோய்கள் பல. வைக்கின்றோம் ஒரு பொங்கல், அது மருத்துவ சூரிய பொங்கல். உடல் சுகம் தந்த உதய சூரியனே உதயமானாய் எழுத்தின் வடிவிலே. உச்சிக்கிலான் கோட்டம் கண்ட உச்சிக்கிலான் கோட்டம் கண்ட இளங்கோவின் காவியத்திலே கோவில் கண்டாய். சூரிய பொங்கல் வைக்கின்றோம்.
சபாஷ். ஆ
பழமை முதல் புதுமை வரை தமிழர் மட்டுமே வைக்கின்றோம் சூரிய பொங்கல். உவகை பொங்க வைக்கின்றோம் சூரிய பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று. காலையின் முதலே வருவாய், முதலில் வருவாய். அது முதலையாக வர அல்ல, முதல் போட வருகின்றாய். கண்ணின் கருமணியே நீ வருவாய் எம் சூரியனே. வருவாய் சுடரே வருவாய், ஏழை வாழ்வு பொங்க வரவாய் வருவாய். இருளும் தீமையும் பல்வகை இடரும் நீங்க, இருளும் தீமையும் பல்வகை இடரும் நீங்க இப்பொழுது உதயமாகி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாய் உதய சூரியனே.
சபாஷ் சபாஷ். ஆ
புதுப்பொங்கல் உண்ண வருவாய் ஆதவனே, சூரியனே, பகலவனே, சுடராளனே, கதிரவனே, ஞாயிறே. எத்தனை பெயர் உனக்கு, எத்தனை பெயர் வை ஏன் வைக்கின்றோம்? தைமகளை காண வரும் பொழுது ஒரே பெயர் உமக்கு. சூரிய பொங்கல் தான் உன் பெயரோ? முத்தான பொங்கல் முத்தமிழால் பாவை சூடிடுவார், முத்தமிழால் பாமாலை சூடிடுவார். பாவலர்கள் பாடிடவே உன் செங்கதிரின் வரவால் சென்னல் அரிசியோடு செங்கரும்பு சாரெடுத்து தமிழர் செழுமை வர வாழ்த்திடவே நீ வருவாய் காலையிலே உதயமாய். தன்னலமில்லாது தரைமேல் பொங்கும் தைப்பொங்கல் உண்ண வருவாய் சூரியரே, உம்பெயரில் வைக்கின்றோம் சூரிய பொங்கல் ஒன்று. ஆதிபகவன் வள்ளுவனை அதிகாரத்தோடு பொங்க வைத்தாய், ஆதிபகவன் வள்ளுவனை அதிகாரத்தோடு பொங்க வைத்தாய்.
தொல்குடியாம் தொல்காப்பியனுக்கு இலக்கண பொங்கல் வைத்தாய். சாய்ந்த கதிராடும் கலனிக்கு சங்க இலக்கிய பொங்கல் வைத்தாய். புதுவை குயில் புரட்சிதாசனுக்கும் சீட்டுக்கவி பாடிய முண்டாசு கவிக்கும் ஏட்டினிலே பொங்கல் வைத்தாய். கவிதையில் பொங்கல் வைத்தாய். எம் கண்ணதாசனுக்கும் இந்த அரங்கில் பொங்கல் வைப்பாய். எண்ணற்ற கவிஞர்களை எழுத்தினிடம் ப- பயிற்றுவித்து உள்ளத்திலே எழுச்சி கதிர் வீசிய எட்டாவது வள்ளலல்லவா நீ. வைக்கின்றோம் சூரிய பொங்கல் ஒன்று. உழவன் மழை கூட்டி நெல்லிலே பால் கூட்டி கதிராய் நெல்மணியாய் இருக்க காரணமானாய் எம் சூரியனே. தை உதயம் சூரிய உதயம், அது தமிழர் வாழ்வின் முதல் உதயம். தமிழர் உள்ளமெல்லாம் இன்பமயம். சூரியரே, இன்பப் பொங்கல் இடுகின்றோம், இனிதே நீ வருவாய். ஒளி வீசும் உன் கதிரில் குளித்து உள்ளம் கழிப்போம். மூத்த மகன் நீ அல்லவா, முத்தமிழால் பாடி அனைத்தையும் முத்தான அனைத்து வைபவங்களுக்கும் இங்கு வந்து சேர்வாய். முத்தான பச்சரிசி பானையிலிட்டு பொங்கலிடுகின்றோம் சூரியரே, நீ வருவாய் தினமும் இறங்கி. பூமிக்கும் உனக்கும் எவ்வளவு தூரம், பூமிக்கும் உனக்கும் எவ்வளவு தூரம். பூமி உன்னை சுற்றி வருகின்றாளாமே, பூமி உன்னை சுற்றி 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 வருகின்றாளாமே. சற்றே விலகியிரு சூரியரே, சற்றே விலகியிரு சூரியரே. சமூக இடைவெளி விட்டு பூமியில் இருக்கும் கொரோனா உமக்கும் வரக்கூடாது சூரியரே. வைக்கின்றோம் நோயற்ற சூரிய பொங்கல். இருந்தாலும் பூமி தந்த புதையலால், இருந்தாலும் பூமி தந்த புதையலால் ஓசோன் படலத்தில் ஓட்டையாக நிற்கின்றோம், ஓட்டையாக நிற்கின்றோம். சிறிது காலத்தில் எம் மாணவர்கள் அதை அடைப்பார்கள், அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள் அதை அடைப்பார்கள். உமக்கு வந்த தீங்கினை தீர்ப்பதுதான் சூரியனின் முதல் வேலை. இம்மக்களின் முதல் வேலையும் முதல் தரமும் அதுதான். ஆம், உமக்கு வேறொரு நோய் என்று நீ சொன்னதாக சொல்கிறார்களே ஒமைக்ரான் என்று, அதை தடுத்திடவே நீ வந்திட வேண்டும். சூரிய பொங்கல் வைக்கின்றோம், அழைக்கின்றோம். காலை முதல் மாலை வரை வருகின்றாய். சங்கத்தமிழ் விழா காண வருக வருக என்ன எம் உள்ளத்தில் ஒளிகூட்டி உம்மை வரவேற்கின்றேன். உண்மை அறம் தேக்கி ஒளி செய்யும் கதிர்க்கடலே எங்கள் இல்லம் பொங்கல் காண வருக வருக. இயற்கையை அழிக்காமல் இல்லம் செழிக்க சூரிய பொங்கலிடுங்கள், உதய சூரிய பொங்கலிடுங்கள். இதயவானில் இன்பம் பொங்க உதய சூரிய பொங்கலிடுங்கள். இனி உதய சூரியனின் ஆட்சியே என்றென்றும் வானில் தொடரும் என்று சொல்லி நன்றி, வணக்கம்.